அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலானை முடித்து அனைவரும் சந்தோஷமாக புத்தாடைகள் எடுத்து சொந்த பந்தங்களோடு உறவுகளோடு உணவுகள் பரிமாறி அல்லாஹ்வுடைய அருளை பெற்று தொழுது துவா செய்தவர்களாக அனைவரும் இங்கே இருக்கிறீர்கள். இந்த இடத்துல இந்த பிறை விஷயமாக ஒரு சர்ச்சை ஏற்பட்டுச்சு. இது சார்ந்து நம்மளுமே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதில் இந்த பரிதாபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேனல், யூடியூப் சேனல், பரிதாபங்கள்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலில் கோபி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அதே போன்று சுதாகர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். இவங்க ரெண்டு பேருமே அரசியலை வந்து அரசியல் தலைவர்களை வந்து சீமானாக இருந்தாலும் சரி, வைகோ அவர்களாக இருந்தாலும் சரி, நாகரிகமற்ற முறையில் விமர்சனம் பண்ணுவாங்க. அதை நக்கல் பண்ணுறது, நையாண்டி பண்ணுறது, அதாவது இரட்டை அர்த்தங்களை கொண்டு அந்த கருத்துக்களை விமர்சிப்பது, இப்படி எல்லாமே பண்ணுவாங்க. பாஜகவை எல்லாத்தையுமே விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி விமர்சனம் செய்ய சமயத்தில் வந்து மதம் சார்ந்தும் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து அந்த பிறை பார்த்த விஷயங்கள், அரசியல்வாதிகள் தொப்பியை போட்டுக்கொண்டு நோன்பு கஞ்சியை குடிக்கிறது, அரசியல் ஓட்டு கேட்கறதுக்காக அதை விமர்சனம் பண்ணது, கடைசியில் இஸ்லாமியர்கள் நோன்பு துறக்கிறதே விமர்சனம் பண்ணது, இதெல்லாம் வந்து நக்கல் நையாண்டிங்கிற பேரில் அவங்க சேனலில் ரமலான் பாவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பிட்டே பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே இது வந்து வருத்தத்தக்க ஒரு விஷயம். இதில் வந்து கூடுதல் குறைவாக நிறைய அள்ளி போட்டு பண்ணியிருக்கிறாங்க. இது இஸ்லாமியர்களுடைய இபாதத்து சம்பந்தமான விஷயம். அவர்களுக்கு நம்ம வந்து இந்த பிறை சார்ந்த விஷயம் சார்பாக எப்படி பார்க்கணும், எப்படி இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை சார்ந்து இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களுக்கு அறிவுரை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து ஒரு நக்கலாக, ஆனால் நிறைய இந்து சொந்தங்கள், இந்து சகோதர சகோதரிகள் வந்து நோன்பினுடைய மாண்பை மக்களுக்கு எடுத்து சொல்லி அவர்களே நோன்பு பிடிக்கக்கூடிய அளவிற்கு, இந்த இபாதத்துகளை செய்யக்கூடிய அளவிற்கு அவர்கள் இருக்கிறார்கள். அப்போ நீங்கள் கருத்தை சொல்லக்கூடிய நீங்கள் வந்து விமர்சனம் வைக்கக்கூடிய நீங்கள் வந்து நாகரிகமற்ற முறையில் விமர்சனம் வைக்கக்கூடாது. காமெடி கலாய்க்கிறதுங்கிற பேரில் மற்ற மற்ற விஷயங்களை நீங்கள் பண்ணி தொலைங்க போங்க. ஆனால் இஸ்லாத்தை பற்றி விமர்சனம் செய்யும்போது இது இபாதத்து சம்பந்தமான விஷயம். இதில் நக்கல் நையாண்டி பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. அந்த வீடியோ ஆதாரங்களோட போட்டு காட்டியே நான் உங்களுக்கு வந்து அவங்க பண்ண விமர்சனங்களை சொல்கிறேன். அப்போ இவங்களுக்கு நம்ம என்ன சொல்லிக்கிறோம்னா, இந்த மாதிரியான விமர்சனங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இப்படியான ஒரு நக்கல் நையாண்டி பண்ணுறதை தயவு செஞ்சு விட்டுருங்க. அடுத்த முறை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க உங்கள் மீது கடுமையாக வழக்கு பதிவு செய்யப்படும். அதுக்கப்புறம் ரொம்ப விமர்சனத்துக்கு உள்ளாகுவீங்க. உங்களுடைய சப்ஸ்கிரைபர்களில் வந்து பல பேர் உங்களை விட்டு இந்த ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, தமிழ் பொக்கிசம்ங்கிற ஒருத்தன் இஸ்லாமியர்களையும் முஸ்லீம்களையும் தவறாக வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அவன் ஏற்றின விஷயங்களில் அவனுக்கு எதிராக கடுமையான கண்டனங்கள் எடுத்து பல வீடியோக்கள் அவன் நீக்கியே இருக்கிறான். அதே சமயத்தில் அவனுக்கு வந்து கடுமையான எதிர்ப்புகளும் இருந்திருக்கிறது. ஆகையால் அந்த மாதிரியான ச பல பேர் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணியே போயிட்டாங்க. அவனுடைய வீடியோக்களை சில பேர் பார்க்குறதே இல்லை இஸ்லாமியர்கள். அப்போ ஆகையால் பரிதாபங்கள் கடைசியில் உங்களுக்கு உங்களுடைய சேனலுக்கு உங்களுக்கு பரிதாபமான நிலை ஏற்படக்கூடிய அளவிற்கு நீங்கள் வைத்து விடாதீர்கள். இது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். இதில் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இபாதத்துகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டையும் சேர்த்து நீங்கள் சொல்லியிருக்கலாம். இப்படி இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்குது, இப்படி தவறாக இஸ்லாமியர்கள் செய்கிறார்கள் அப்படின்னு சேர்த்து சொல்லியிருக்கலாம். அதே மாதிரி இந்த மாற்று மத சொந்தங்கள் வந்து அந்த அந்த முப்பது நாள் வந்து நோம்பு கஞ்சிக்காக அலையிற மாதிரியும், நோம்பு கஞ்சிக்காக சுற்றுற மாதிரியும், பிரியாணிக்காக சுற்றுற மாதிரியும் சித்தரித்து எடுத்திருக்கிறார்கள். முதல் கருத்தை நீங்கள் பாருங்களேன். பரிதாபங்களில் ஒருத்தர் அவர் வான வானத்தை பார்க்குறாரு, அதில் பிறைய பார்க்குற மாதிரி ஒரு சீனை கொண்டு வர்றாங்க. தெரியுதாம்ல? தெரியுது. என்ன தெரியுது? இதெல்லாம் இரட்டை அர்த்தம், இதெல்லாம் தவறான ஒரு பேச்சு. சவுதியில் தெரியுது, அங்கே கோபுரம் தெரியுது. அவர் சொல்கிறார். அந்த கோபியும் சுதாகரும் விமர்சனம் செய்யக்கூடியதை நீங்களே பாருங்கள். உங்களுக்கு நான் வந்து வீடியோ போட்டு காட்டுறேன். அதை ஷார்ட்ஸாகவே போட்டிருக்கிறாங்க.
சவுத் லயன் சிட்டின்னு ஒண்ணு கட்டுறாங்க. செம்மையா டிசைன் பண்ணிருக்காங்க.
பாய் தெரியுது, நான் அப்பவே தெரிஞ்சிச்சு, நான் ஆரம்பிச்சு சொல்லிட்டு வந்தேன் பாய்.
ஐயோ ஏங்க அது அங்கே தெரிஞ்சது, இங்க என்ன தெரியல. ஒரு யாருக்கு சொல்ல சொல்லுது?
தெரியுது, ஏன் தெரிஞ்சு தெரிஞ்சிச்சு தெரிஞ்சிச்சு நேரம்
சாப்பார் ஒண்ணு கிடையாது, சவுதியா தெரிஞ்சிருச்சான்.
நாளைக்கு வந்து ரம்ஜான். மூணு தடவை தான்
துபாயா அங்கே தெரிஞ்சிருச்சா?
அங்கேயும் தெரிஞ்சிச்சு. அப்ப கன்ஃபார்ம் தெரியலங்கிறாங்களே எல்லாரும்.
தெரிஞ்சிருச்சு. இங்க தெரியல.
இங்க தெரியலையா? வேற எங்க தெரிஞ்சது?
அப்போ இவங்க விமர்சனம் பண்ணுறதை பாருங்கள். இந்த மூணு தடவை கட்டி பிடிக்கிறத வந்து இது மூணு நாலு தடவை இல்லை மூணு தடவை, இதெல்லாம் நக்கல். யார் நாலு தடவை கட்டி பிடிச்சா? இந்த மாதிரி யார் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறா? இப்போ இந்த மாதிரியான நக்கல் செய்யக்கூடிய, ஏன்னா இது வந்து இது அன்பை பரிமாறிக்கொள்ளும் விதமாக இந்த சமத்துவத்தை, அதாவது சனாதனத்தை ஒழித்து சமத்துவத்தை நிலைநாட்டும் விதமாக தொட்டா தீட்டு பாட்டா தீட்டு காதலை ஏத்த காட்சி ஊத்து என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த நிலைமையில கட்டிப்பிடித்து தழுவி அன்பை பருகி எந்த அளவுக்கு சமத்துவத்தை யார் சாதி பார்க்காம மதம் பார்க்காம மனிதம் பார்த்து அந்த அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய இந்த அந்த கட்டிப்பிடிக்கக்கூடிய இந்த விஷயத்த, இது நாலு தடவை கிடையாது மூணு தடவை நக்கல் பண்ணுற மாதிரி ஒரு கொச்சைப்படுத்துகிற மாதிரி. அப்போ இப்படியான விஷயங்களை இதில் செய்திருக்கிறார்கள். இன்னொரு காட்சியை பாருங்கள்.
பழைய இந்த my dear பூதத்துல வர மூசா இருப்பான்ல, அவன மாதிரி இருக்கு மாப்ள.
ஏய் ஏய் என்ன புகழ்றியா கலாய்க்கிறியா?
மாப்ள மூசா ஹீரோ மாப்ள.
இரு மாப்பிள, நாலு நாள் இருக்கு மாப்பிள, இன்னைக்கே கிண்ட முடியாது, வெயிட் பண்ணு.
மாப்ள மாப்ள உனக்கு ஈ எறும்பு கடிக்காம தூசு தூண்டு அண்டாம உனக்கு அரை நேரம் வந்து அந்த ரம்ஜான் வரைக்கும் நான் நோன்பு இருக்கிற உன்னை நான் காப்பாத்துவேன் மாப்ள.
ம் மூணு நாள் இருக்கு மாப்பிள, நான் கிண்டி உனக்கு வீட்டுக்கு வந்து ஒரு வட்டம் நிறைய கொடுக்குறேன்.
மாப்ள பிரியாணிக்கு நான் எல்லாம் பண்றேன்னு நினைச்சுக்கிறீங்க நீ?
இல்ல மாப்பிள சொல்றேன் மாப்பிள.
நீ வா மாப்ள, நீ வா வா மாப்ள, வா மாப்ள. ரெடி. இது இது தரையில தான். ஆஹா பாத்தியா, ஜஸ்ட் மிஸ், ரத்தம் வந்திருக்கா, கேன்சல் ஆயிருக்கு மாப்ள.
வெயிலா இருக்கீங்க, போய் ஜூஸ் குடிச்சிட்டு வருவோமாடா.
ஏண்டா என் மாப்பிள்ள நோன்பு இருக்க அவன் முன்னாடி தூ.
டேய் டேய் டேய், நீ பாட்டுக்கு ஓவரா பெர்ஃபார்ம் பண்ணி உன் கணக்கெல்லாம் சேர்த்து என் கணக்குல எழுதி விட்டு போறாரா?
அது உனக்கு தெரியாது, நீ சும்மா இரு. நீ வா
ஐயோ இப்ப பிரச்சனை இழுத்து விட்டுறான் போலயே.
போ மாப்ள.
இல்ல இங்கிட்டு போகணும்டா.
இங்கிட்டு போ.
மாப்ள, கேளு மாப்ள.
எதுக்கு நீ கவலை வந்துட்டு இருக்க?
மாப்பிள்ளைக்கு ஒரு தூசு துரும்பு அண்டாம அவனுக்கு அரணா பாதுகாத்து ரம்ஜான்
அரணா பாய்,
நான் நல்லா ஒரு சட்டி நிறைய குடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
வரைக்கும் நான்
அப்படியும்
ஏன்டா ஏன்டா அப்படி பண்றீங்க? ஏன்டா அப்படி மானத்தை வாங்குறீங்க? ஏன்டா அப்படி பண்றீங்க?
இப்படி பண்றான்.
ஏன்டா ஒரு ஒரு நட்பை பழகுங்கிறான், அதுல ஏன்டா ஒரு ஒரு காரணத்துறையே பழகுடா?
ஏ ஒரு ரம்ஜான் மாசத்துக்கு முன்னாடி எப்பயாவது பாத்தியா என்னைய வந்து? ஒரு பத்து நாள் ஆனா வந்துடுறான் மாப்பிள்ள. வருஷம் வருஷம் வந்து மாப்பிள்ள எப்படி இருக்க வாட்ஸ்அப்ல வந்துடுறான். ஊர்ல இருந்து வந்திருக்கான். இன்னும் நாலு நாள் இங்கதான் இருப்பான். ரம்ஜான் முடிச்சு போறதுக்குள்ள ஏதாவது கரெக்ட் பண்ணலாம்னு உட்காந்துருக்கான்.
ஏன்டா
போறோம்.
பாத்தியா பாத்தியா பாத்தியா
நீ போடா, நீ போடா. இந்த மாதிரி ஆட்களோட நட்பு நீ கட் பண்ணணும். பிரியாணி பிரியாணி பிரியாணின்னு பேரு எதுவுமே தெரியாதா?
அப்போ மாற்று மத சொந்தங்கள் வந்து ஏதோ பிரியாணிக்காக பழகுற மாதிரியும், அதே சமயத்தில் வந்து அவங்க வந்து அரணாக இருக்கிறான்னு சொல்கிறாங்கல்ல இஸ்லாமியர்களுக்கு, அதை கொச்சைப்படுத்தும் விதமாகவும் அந்த காட்சியில் வச்சுருக்கதை நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ இதை வந்து நீங்கள் காமெடியோட காமெடியில் என்னமோ கருத்தை சொல்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. இதில் வந்து இது நீங்கள் காமெடியாக நீங்கள் பார்க்காம இந்த கருத்து நல்ல கருத்தா, சரியான கருத்தா, இப்படித்தான் இஸ்லாமியரிடத்தில் இந்து சொந்தங்கள் பழகுகிறார்களா, அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தவிர்த்துக்கொள்ள வேண்டியது. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக்கிறது சிறந்தது. இப்படியான விஷயங்களை நீங்கள் காட்சிகளில் வச்சிங்கன்னு சொன்னாக்க அடுத்த முறை இது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்விளைவை ஏற்படுத்தும். நீங்கள் எடுத்துச்சிங்கன்னு சொன்னாக்கா, அடுத்து நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான, ஏன்னா இதை நீங்கள் வெளியில் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எடுக்க விட்டீங்கன்னு வைங்களேன், நாளைக்கு எல்லாத்தையும் எடுப்பாங்க. நீங்கள் கண்டுக்கிறாமல் இஸ்லாமியர்கள் இருந்தீங்கன்னா நாளைக்கு எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுப்பாங்க. அப்போ நம்முடைய நம்பிக்கைகளெல்லாம் கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் இதில் பண்ணியிருக்காங்க. கடைசி தான் இதில் வந்து ஹைலைட்டு, அதை பாருங்கள் நீங்கள்.
கேக்குது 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 கேக்குதுங்க கேக்குது கேக்குது கேக்குது.
அவரு அவருங்க அவருங்க
ஏங்க மனசுக்குள்ள ஓடுங்க, சும்மா ஏன் டென்ஷன் ஆகுறீங்க நீங்க? சீக்கிரம் கேட்ப கேக்குற மாதிரி இருக்கு. பாய் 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 போய்.
அது உங்க மனசுக்குள்ள இருந்து வருது பாய். அதெல்லாம் ஒண்ணும் வெளியில எல்லாம் கேட்கல. ஏங்க அஞ்சு நிமிஷம் தாங்க.
ரொம்ப நேரமா அஞ்சு நிமிஷம் ஆகுதுங்க.
பத்து நிமிஷத்துல இருந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இருங்க அஞ்சு நிமிஷம் வெயிட், அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. அதுதாங்க ஜாலியே. பண்ணுங்க,
அதே ஜாலியாக.
இந்த நேரத்துல நீங்க ஓதுறது எல்லாமே அமலாக்கப்படும்.
புரியுதா? இரியா.
இன்னைக்கு இருந்துருவேன். இன்னைக்கு ரொம்ப சுண்டல் பட்டாரமா வேலை ஜாஸ்தி, வெயில் இன்னைக்கு ஓவர் வெயிலா பாய்.
ஆமா நாற்பத்தி ரெண்டு டிகிரி.
அதனால எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப இதாயிடுச்சு. நாற்பத்தி ரெண்டு டிகிரி ஆட்டி பொழக்குது இப்பவே. என்ன ஆகுமோ சம்மர்ல.
எதுக்கு பேர் சம்பளத்தை கை வைக்கிறீங்க பாய்?
இல்ல கொட்டாய் எடுத்து வச்சிட்டோம்னா சாப்பிட ஈஸியா இருக்கும்ல, அதுக்காக எடுத்து வச்சு.
பாயாதீங்க, கிடைக்கும்.
ஆ சரி
ரெண்டு நிமிஷம் கரெக்டா முடிச்சு பாருங்க. முப்பது செகண்ட், பத்து செகண்ட். ஆ முடிச்சுங்க. ஆ ரைட், முடிஞ்சு முடிஞ்சு.
முடிஞ்சா
தண்ணி குடிக்காத, தண்ணி தண்ணியை குடிக்காதீங்க, தண்ணி.
ஏன் ஏன் என்ன நோம்பு முடிஞ்சு தண்ணியை குடிச்ச நானு தேவையில்லாத பேசாதீங்க பாய். தண்ணியை குடிச்சாதான் ஒரு மாதிரி இழைக்குது.
ஆயிடுச்சா? ஏண்டா பண்ணாட, ஏழு வயசுல இருந்து நோன்பு வைக்கிறியே, தண்ணியே குடிக்காம கேக்குறேன். எந்திரி எந்திரியா முல்ல, எந்திரியா முல்ல, எந்திரி எந்திரி எந்திரி, வா வந்து தொலை.
கைதாங்களா கூட்டு போங்க பாய்.
ஏன் உயிரை வாங்குற?
அப்போ கேட்குது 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 கேட்குதுங்க, மனசுக்குள்ளே ஒதுங்குங்க. ஏங்க வெளியே அதை வந்து அப்படியே நக்கல் பண்ணி அதை வந்து நகைச்சுவை பண்ணி நகைச்சுவைங்கிற பேரில் இதெல்லாம் வந்து நோன்பு திறக்கும்போது ஒரு முஸ்லீம் வந்து அதை ஜாலிங்கிறாங்க. அதாவது அதாங்க ஜாலி, இது ஜாலியாக இருக்கிறதுக்கு செய்கிறது கிடையாது. மறுமை நன்மையை எதிர்பார்த்து இந்த உலகத்தில் ஒரு முஸ்லீம் நோன்பு பிடிச்சி தன்னுடைய தவறுகள்லேருந்து வெளியில் வந்து, அப்போ நீங்கள் ரெண்டையுமே ஒன்று சேர்த்து காட்டியிருக்கணும். அது மிகப்பெரிய ஒரு தவறு. நீங்கள் ஒரு புறத்தில் இப்படி தான் இஸ்லாமியர்கள் பூராமே செய்கிறாங்கங்கிற மாதிரி நீங்கள் காட்டியிருக்கிறீங்க. இந்த மாதிரி எந்த இஸ்லாமியர் செய்கிறாரு? நீ ஆதாரம் காட்டு, நீ ஆதாரம் காட்டு, நான் ஏற்றுக்கிறேன். ஏதோ ஒரு இஸ்லாமியர் இப்படி செஞ்ச அவரை கூட்டா கூட்டியாந்து நீ இப்படி நிப்பாட்டி காட்டியிருக்கணும். ஏதாவது ஒரு மூலையில் ஒரு நடக்குது அப்படின்னு அது காட்டியிருக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேர் செய்கிறாங்க, ஆனால் இப்படி கிடையாது இஸ்லாத்தில் அப்படி எத்தனையோ மாற்று மத சொந்தங்கள் நோன்பு பிடிக்கிறோம்னு சொல்லி சத்தியப்பிரபு ஆர்எஸ்எஸ்ல இருந்த சத்தியப்பிரபு சகோதரர் சத்தியப்பிரபு அவர்கள் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, இப்போ வந்து அந்த லீட் டிவி மூலமாக நீங்கள் போய் அவங்க பள்ளியாசலுக்கு போய் தொழுகிறத பார்த்து நோன்பு பிடிச்சி அதை உணர்ந்து இதுதான் இஸ்லாமு, இப்படி நோன்பு பிடிக்கிறத வந்து உடலுக்கு ஆரோக்கியம்னு சொல்லி எவ்வளவு அறிஞர்கள் இந்து சொந்தங்கள் தோல் திருமாவளவன் அவர்கள் நெருக்கி இருபது வருடங்களாக நோன்பு பிடித்து கொண்டிருக்கிறாரு. இந்த மண்ணை விட்டு மறைந்த நம்முடைய மனதை விட்டு மறையாத டாக்டர் நவீன் பாலாஜி அவர்கள் என்ன நோன்பை பற்றி பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். அப்படி நல்ல விஷயங்களை பற்றி பிரச்சாரம் செய்யக்கூடிய மாற்று மத சொந்தங்கள் யூடியூப் சேனல்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரியான நார கருத்துக்களை நீங்கள் விதைச்சி இந்த மாதிரி நக்கல் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னாக்க சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க அதெல்லாம் நான் ஆனால் இதெல்லாம் வந்து ஓவர். அதாவது நக்கல் பண்ணுறோம் சிரிப்பு காட்டுறோங்கிறதுக்காக நீங்கள் ஓவரான விஷயங்களை பண்ணீங்கன்னு சொன்னாக்கா, இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் திருமணம் பண்ணாரே கோபி எவ்வளவு ஆடம்பரமாக ரோட்டில் டான்ஸ் ஆடிக்கிட்டு போக்குவரத்துக்கு இடையூறாக நீங்கள் வந்து திருமணம் பண்ணீங்களே, இப்போ நீங்கள் வந்து நக்கல் அடுத்தவங்கள நக்கல் பண்ணுறீங்க, இப்போ உங்களை சொல்லி நான் நக்கல் பண்ணவா? இந்த மாதிரி நீங்கள் திருமணம் பண்ணலாமா? ஆடம்பரமாக ஆட்டம் போட்டுக்கொண்டு போக்குவரத்துக்கு இடையூறாக, அப்போ ஒரு ஒரு பணக்காரன் வந்து நீங்கள் க பணம் இருக்குது உங்களுடைய பகட்டை காட்டுறதுக்காக நீங்கள் வந்து நக்கல் நீங்கள் வந்து பண்ணுறீங்க திருமணம் அப்படின்ட்டு நாங்கள் நக்கல் பண்ணி வீடியோ போடவா? இப்போ உங்கள் திருமணங்களில் எவ்வளவு அனாச்சாரங்கள் நடந்திருக்கிறது, அப்போ அதெல்லாம் வந்து நாங்கள் எடுத்து போட்டோம்னா நீங்கள் தாங்குவீங்களா? நக்கல் பண்ணி போட்டால் தாங்குவீங்களா? அப்போ முதல்ல உங்கள்கிட்ட உள்ள ஒரு ஓட்டை அடைங்க. நீங்கள் உங்களை நீங்களே பாருங்கள். இப்படி ஒரு ஆளை நோக்கி நீங்கள் கையை நீட்டி காட்டுவதற்கு முன்னால் உங்களை நோக்கி மூன்று விரல்கள் திரும்புகிறது. அப்போ உங்களை நோக்கி மூணு விரல் திரும்புது. அப்போ உங்களை நீங்கள் பாருங்கள். அப்போ இந்த ச அதாவது ஒரு சமுதாயம் சார்ந்து நீங்கள் போ அது அரசியல் சார்ந்து நீங்கள் போடுறீங்க, அது உங்கள் கணக்கு. ஆனால் ஒரு சமுதாயத்தில் உள்ள வார்த்தைகளை சொல்லி என்ன பிரார்த்தனை செய்யக்கூடிய விதத்தை நோ நீங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கிறீங்கன்னாக்கா நக்கல் பண்ணியிருக்கிறீங்க.
அதே மாதிரி நிய்யத்து வைக்கிறத வந்து நீங்கள் நக்கல் பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் ஈமான் கொள்ளுங்கிறத எந்த இடத்துல நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அப்போ அதெல்லாம் நக்கல் பண்ணி, நோன்பு திறக்கிற நக்கல் பண்ணி, மாற்று மத சொந்தங்கள் பழகுறத நக்கல் பண்ணி, பிறை பார்க்கிறத நக்கல் பண்ணி, தெரியுது தெரியுதுன்னு சொல்லி இப்படியான விஷயங்களிலிருந்து பரிதாபங்கள் விலகி கொள்ள வேண்டும். அப்போ அப்போ இப்படி நீங்கள் விலகி கொள்ளவில்லை என்று சொன்னால் உங்களுடைய நிலைமை மிக பரிதாபமாக மாறும் என்பதை இதிலிருந்து நான் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். வாஹிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.